வணக்கம், big topic with Karthick MaayaKumar. என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற புதுமண தம்பதி சந்தோஷமா இருக்காங்கப்பா, உல்லாசம் அனுபவிச்சுக்கிட்டு. அது என் காதில் விழும்போது அந்த சத்தம் எனக்கு சங்கோஜமா இருக்குன்னு ஒரு அம்மா, 44 வயசான ஒரு அம்மா போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரே பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வித்தியாசமான வழக்கை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில போகலாம். பொதுவாக வினோதமான விசித்திரமான வழக்குகள்லாம் கேரளாவில் பதிவாகும். இப்போ தமிழ்நாட்டோட இன்னொரு அண்டை மாநிலமான கர்நாடகாவில் ரொம்ப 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 வித்தியாசமான புகார் ஒன்று போலீஸ்கிட்ட கொடுக்கப்பட்டு, ஆரம்பத்தில் போலீஸாருக்கு இதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க கேஸ் ஃபைல் பண்ணி, அதுவும் சில பிரிவுகளை வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணலாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம பீடிக்கு ரொம்ப இருக்குது அப்படின்னா கேஸ்னு பெரிய கேஸ்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பெரிய கேஸ்லாம் இல்லைங்க. இதெல்லாம் கேஸாக மாற்றுவாங்களான்னு நீங்கள் யோசிப்பீங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் கர்நாடகாவில் இப்போ பதிவாகி இருக்கு. என்ன இருக்குன்னா, இந்த பெங்களூரோட கிரிநகர் பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவங்க ஒரு 44 வயது பெண்மணி. இவங்க இருக்க வீடு இருக்குல்ல, அதை ஒட்டியே இன்னொரு வீடும் இருக்குங்க. அந்த வீட்டுக்கு ஒரு புதுமண தம்பதி வந்திருக்காங்க. இப்போதான் புதுசாக கல்யாணமானவங்க ரீசெண்டாக வாடகைக்கு அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட வீடு எப்படி இருக்கும்னா, இந்த 44 வயது பெண்மணி இருக்காங்களே, இவங்க வீட்டு கதவு இருக்குல்ல, முன் கதவு, இந்த கதவுக்கு அப்படியே ஒட்டி முன்புறமாவே அந்த புதுசாக ஜோடி வந்திருக்காங்களே வீடு, அந்த வீட்டோட பெட்ரூம் ஜன்னல் இருக்குங்க. ஸோ இங்கே டோர்னா அந்த பெண்மணி இது, இதை ஒட்டியே இங்கே அந்த வீட்டோட பெட்ரூம் ஜன்னல். ஸோ பெட்ரூமில் அவங்க பேசுகிற விஷயங்கள், மற்றபடி ஏதாவது சவுண்டு கேட்குதுன்னா அது எல்லாமே இவங்களுக்கும் ரிசீவ் ஆகும். புதுசாக கல்யாணம் ஆன சின்னஞ்சிருசுங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே இருந்தபடியே அந்த வேலையில அவங்க ரொம்ப தீவிரமாக இருந்திருக்காங்க போல இருக்கு. இரவு நேரத்தில் சில சத்தங்கள் கேட்டிருக்கு. 44 வயது பெண்மணி, அவங்களால இதை புரிஞ்சிக்க முடியாதா என்ன உள்ள நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் சத்தம் தொடர்ந்து கேட்கவே கடுப்பாயிருக்காங்க. நீங்கள் ஒரு ரெண்டு ஒன்று வாட்டி ரெண்டு வாட்டி விடுவாங்க, தொடர்ந்து இது போல் கேட்டே இருந்தால் ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க வீடு ரொம்ப பெருசு இல்லையாங்க, சின்னது தானா. இங்கே கதவுன்னு இருக்கப்ப ஆரம்பிச்சு கொஞ்ச தூரத்தில் வீடே முடிஞ்சிடும். ஸோ வீட்டுக்குள்ளே அவங்க எங்கே இருந்தாலும் இந்த சவுண்ட் அவங்களுக்கு ரொம்ப பெருசாகவே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு போல இருக்கு. முதல்ல இரவுல மட்டும் கேட்ட அந்த முனங்கல் சத்தம் போக போக இரவு பகல் மதியான நேரத்தில் கூட சத்தம் அவங்க காதுகளுக்கு ஹெவியாக கேட்டிருக்கு போல இருக்கு. இதெல்லாம் அந்த பெண்மணி கடுப்போட உச்சத்துக்கே போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம்லாம் நாம சும்மா இருக்க முடியாது, வெடிச்சடலான்னு அந்த அம்மா வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டாக அந்த நேரத்தில் என்ன இருக்கு, இவங்க அந்த சில்மிஷம் ஈடுபடுறப்ப எழுப்புற சத்தம் மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் பேசும்போதே கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசியிருக்காங்க. அதுவும் சில வார்த்தைகள் உள்ள அங்கங்கே வந்திருக்கு போல இருக்கு. ரொமான்டிக்காக அந்த சின்ன ஜெர்சிங்க ஜாலியாக பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இந்த சத்தமும் அந்த அம்மா காதுகளை விழுந்திருக்கு. இதெல்லாம் போகாமல் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சிரித்து சிரித்து பேசியிருக்காங்க இந்த வார்த்தைகளை. இதெல்லாம் அந்த அம்மா காதுகளை விழவே அப்செட் ஆகிட்டு இருக்காங்களாம். 44 வயசு, அவங்க தான் வீட்டில் இருக்காங்க. பக்கத்தில் இருக்க இந்த ஜோடி இது பொல்லா பண்ணுறாங்கன்னு இவங்க செம கடுப்பாயிட்டாங்க. வீடுன்னு இருந்தால் பேசுறது தான், ஆனால் அது பக்கத்து வீட்டில் கேட்கவே கூடாதுன்னா எப்படிங்க இருக்கும்? பொதுவாக நம்ம தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க பக்கத்து வீட்டில், எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கத்திக்கிட்டே இருக்காங்க, அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் போகும், அது வேற. ஆனால் இது அப்படியே வேற மாதிரி இருக்குது. என்ன ப்ரோ, அதான் ஜன்னல் இருக்கே, இவங்களே வீட்டை கதவு லாக் பண்ணி தானே இருப்பாங்க, அப்புறம் எப்படி சவுண்டு உள்ளே கேட்குன்னு கேட்டிங்கன்னா ஜன்னல் இருக்குது, ஆனால் அது மூடி இருக்கா, அதுதான் இங்கே பெரிய ட்விஸ்ட்டு. இந்த விவகாரம் இப்போ பெருசாக விஸ்வரூபம் எடுத்தது காரணமே மூட வேண்டிய அந்த ஜன்னலை மூடாமல் ரொமான்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த யங் கப்புள். இதனால தான் விவகாரம் இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. ஜன்னல் திறந்து வச்சபடியே தான் அவங்க எல்லா வேலைகளையும் ஈடுபட்டதா அந்த பெண்மணி சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த அம்மா பஸ் அவுட் ஆகிற நேரம் வந்துருச்சுங்க. கட கட கடன்னு கிளம்பி போயிருக்காங்க. அந்த கப்புள் இருக்காங்களே, புதுமண தம்பதி, அவங்கள பிடிச்சி கேள்வி மேலே கேள்வியை கேட்டிருக்காங்க. இவங்க பேசுகிறப்ப கடுப்பான ஆப்போசிட்ல இருக்க அந்த கப்புளும் சில வார்த்தைகளை விட இவங்க சில வார்த்தைகளை விட ஒரு கட்டத்தில் கெட்ட வார்த்தைகளை போட்டு திட்டுற அளவுக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் ரெண்டு தரப்பும் மாறி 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 திட்டிக்கிட்டு இருக்காங்களாம். பரஸ்பரம் மிரட்டல் விடுத்துக்கிட்டாங்க ரெண்டு பேருக்கு அப்படின்றது இன்னொரு குற்றச்சாட்டு. இந்த 44 வயது பெண்மணி ஒரு கட்டத்தில் என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, நான் உங்ககிட்ட வந்து கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன திருப்பி கேட்குறீங்கன்னா சொல்லிட்டு மேபி வயசுக்கு ஏற்ற ஈகோ இருக்கும் போல இருக்கு. அந்த பெண்மணி கிளம்பி நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. எங்கே ஆரம்பித்த விவகாரம் ஜன்னல் மேட்ரு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும். போலீஸ் கிட்ட போயிட்டு அவங்க புகாரை பதிவு பண்ணிட்டாங்க. சார் உடனடியாக ஆக்ஷன் எடுங்க சார் அப்படின்ட்டு. அந்த புகாரில் அந்த அம்மா சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன தெரியுமா? ஏம்மா ஜன்னல் மூடல அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டா எனக்கு கொலை மிரட்டல் விட்டுறாங்க அப்படின்னு அந்த புகாரில் ஆரம்பிக்கிறாங்க. இதோடு நிற்கலைங்க, அடுத்த லைன் தான் என்ன உச்சகட்டமே, நான் இது போல கேட்டுட்டே இருந்தேன் அப்படின்னா என்னை ரேப் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்கன்னு அந்த கப்பல் மேலே இந்த அம்மா ஒரு பெரிய புகாரை முன்வைக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தொந்தரவா இருக்குன்னு அவங்க தரப்புல இருந்து இவங்க பேசுற மாதிரி ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இன்னொரு விஷயத்தையும் போட்டாங்க. ஆனா இந்த விவகாரத்துல புகார் பதிவு பண்ணது இந்த அம்மா மட்டும்தான். பக்கத்து வீட்டுக்காரங்க வேற யாருமே இந்த கேஸ்ல வந்த மாதிரி தெரியல. கொஞ்சம் கூட அந்த யங் கப்பலுக்கு விவஸ்தையே இல்லைங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன்ல புகாராவே எழுதி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, போலீஸார் அந்த புகாரை எப்படி எடுத்து எப்படி விசாரணை பண்ணுவாங்க? அந்த கப்பல் கிட்ட போயிட்டு எப்படி சத்தம் எழுப்புனீங்க, ரூமுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, திருமணமானவ தானே நீங்க, இது போலாம் சத்தம் போடலாமா, சத்தம் போட்டு சிரிக்கலாமா, இது போலாம் கேட்க முடியும்? இந்த வழக்கோட முகாந்திரம் எங்க ஆரம்பிச்சு எங்க போகுதுன்னு உங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஜன்னல் மூடலங்க, அவ்வளவுதாங்க விஷயமே. இதுதான் இவ்வளவு பெருசா போயிட்டு இருக்கு இப்போ. போலீஸாரும் வேற வழி தெரியல அவங்களுக்கு. ஏன்னா ஸ்டேஷன் தேடி வந்து புகார் கொடுத்துட்டாங்க. இந்த அம்மா வேற 44 வயசு ஆகுது, ஏதோ இந்த அளவு மனம் குமரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ கொலை மிரட்டெல்லாம் கேஸ் அப்படி வர போகுது, சரி நம்ம வழக்கை பதிவு பண்ணுவோன்னு வழக்கு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கூட விசாரணையை இனிஷியேட் பண்றதுக்கு போலீஸார் ரெடி ஆயிட்டாங்க. என்னென்ன செக்ஷன்ஸ் தெரியுமா? 4 பிரிவுகள்.
504 அதாவது intentional insult with intent to provoke. அந்த யங் கப்புள் அதெல்லாம் நினச்சி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லை, ஆனால் இந்த செக்ஷன் உள்ள வருது. 506 criminal intimidation. 509 insult to modesty of women. 34 criminal act with common intention. 4 section இந்த ஜன்னல் மூடாத கேஸுக்கு. ஸோ எஃப்ஐஆரை பதிவு பண்ணி விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த விஷயம் அந்த கப்பலுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏங்க ஏதோ நீங்கள் கேட்ட கேள்வி பதில் சொன்னதுக்கு கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேருமே அவங்களோட ஹவுஸ் ஓனர் இருக்கார்ல அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சார் இது போல் நாங்கள் அந்த அம்மா கேட்டாங்க பதில் தான் சொன்னோம், இதுக்கு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார்னு சொல்லிட்டு. உடனே அந்த ஹவுஸ் ஓனர் இருக்கார் பாருங்க, இந்த யங் கப்பல் தங்கியிருக்க அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர், அவர் உடனடியாக ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாருங்க இதே போலீஸ் ஸ்டேஷனில். அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அந்த அம்மா சொல்றது எல்லாமே பொய்ன்னு எடுத்ததுமே ஆரம்பிக்கிறாரு. யாரு? அந்த 44 வயது பெண்மணி கொடுத்தான கம்ப்ளைண்ட்டு, அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரில் இருக்க எல்லாமே பொய். அந்த தம்பதி அங்கே இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, இதுதான் ஆக்சுவல் ரீசனு. அதனால தான் அவங்கள காலி பண்ண வைக்கிறதுக்காக அந்த அம்மா பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு இதே பொழப்பா போயிடுச்சுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி அங்கே இருந்த டெனன்ட் சார்ந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதான் இந்த மனுஷன் அந்த புகார் கடிதத்தில் இதெல்லாம் சேர்த்து ரெப்பிருக்காரு. ரெண்டு தரப்பும் மாறி மாறி புகார் கொடுத்துக்கிட்டாங்களா? இப்போ போலீஸார் விசாரிக்கிறதா இருந்தால் ரெண்டு தரப்புலையும் விசாரிக்கணும், ரெண்டு தரப்பையும் பனிஷ் பண்ணுற அளவுக்கு இந்த விவகாரம் கொண்டு போய் விட்டுரும். இது அந்த ரெண்டு தரப்பும் உணர்ந்திருக்காங்க. ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, இவங்க ரெண்டு தரப்புக்குள்ளேயே பேசி காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. அந்த புகார்கள் இருக்குல்ல அதை வாபஸும் வாங்கிட்டாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே, எதுக்கு வந்து புகார் கொடுத்து வாபஸ் வாங்கி என்னத்தை சொல்ல. இது எல்லாம் நடந்தது இந்த கிரிநகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல அதை மையமாக வச்சுதான். நீங்க பின்னா நினைப்பீங்க கதை முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனால் போலீஸ் இங்கே ஏதோ ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. அந்த புகார்லாம் வாபஸ் வாங்கிட்டாங்களே, வெறும் அந்த லெட்டர் தானே வாபஸ் வாங்கியிருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டாச்சுங்க, நீங்கள் இதுக்கப்புறம் கோர்ட்டில் பார்த்துக்குங்கன்னு போலீஸ் அவர் ட்விஸ்ட் வச்சிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பு இதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் தான் தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கணும். எவ்வளோ விசித்திரமா இருக்குல்ல இந்த வழக்கு. ஜன்னலை மூடாததுக்கு எவ்வளோ தூரம் போயிருக்காங்க பாருங்க. கொலை மிரட்டல் ரேப் அது இதுன்ட்டு என்னென்ன அட்டம் சார்ந்து இது போல புகார்களை பதிவு பண்ணியிருக்காங்க. மிரட்டல் அட்டம்ப்ட் என்னென்னமோ. ஓகே, பெங்களூர்ல இது போல புகார்கள் விசித்திரமானது தாங்க. ஆனால் தொடர்ந்து வாடிக்கையாக நடந்துகிட்டு இருக்கு. இதுல முக்கியமாக சொல்லணும்னா பக்கத்து வீட்டில் நாய்ங்களை வளர்க்குறாங்கப்பா அப்படின்ட்டு ஒரு பெரிய பிரச்சனை ரைஸ் ஆச்சு. சமீபத்தில் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே பெங்களூர்ல நடந்தது தான். இன்னொரு கேஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் கோழி வளர்க்குறாங்கன்ட்டு அந்த கோழியால் பிரச்சனைன்னு இன்னொரு கேஸ். இப்போ அடுத்து வந்தீங்கன்னா இதே மாதிரி பக்கத்து வீட்டில் யங் கப்புள் ஜாலியாக இருக்காங்க, எங்களால் அதை பொறுத்துக்க முடியல, சகிச்சிக்க முடியல அப்படின்னு ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த புகார். இப்படி மாறி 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 வினோதமான பல புகார்கள் பெங்களூர்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ஸுக்கு போன வண்ணமே இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான்.
பார்க்கிங்ன்ற இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. தரமான படங்க, நேரம் இருக்கிறப்ப பாருங்க. இந்த படத்தோட கதையை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைங்க, வண்டியை பார்க் பண்ணுறதை சார்ந்து. அந்த சின்ன பிரச்சனை எப்படி கொலை முயற்சி வரைக்கும் இந்த ரெண்டு கேரக்டரையும் கொண்டு போய் விடுது, அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக எப்படி இந்த ரெண்டு கேரக்டர்ஸையும் எக்ஸ்ட்ரீம் கேரக்டர்ஸாக மாற்றி விடுது அப்படின்றத அந்த படத்தில் சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி தான் இப்போ நான் அவ்வளோ சொன்ன பாருங்க, ஒரு வழக்கு சார்ந்து அது ஆரம்பிச்சிருக்கணும். ஜன்னலை மூடுப்பான்னு சொன்னால் அவங்க மூடி இருக்கணும், அதோடு முடிஞ்சு போயிடுச்சு. அப்படி இருக்க வேண்டிய விஷயம் இவங்களுக்குள்ள என்ன ஈகோவோ ஒரு கடத்தில் அப்படியே அந்த ஈகோ ஃபுல்லாக பரிணமிச்சு தான் போலீஸ் கேஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு. ஆரம்பத்திலே அந்த பிரச்சனையை பேசியிருந்தாங்கன்னா முடிஞ்சிட்டு இருக்காது, பிரச்சனையே கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் ஆரம்பத்தில் நாம அட போமா நீ சொல்லி நானே கேட்கறதுன்ற ஒரு பிஹேவியரில் நடந்துக்கும் போது தான் அடுத்தடுத்த லெவலுக்கு அந்த பிரச்சனை வளர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போது என்ன அவன் கொலை பண்ணுவான்னு சொல்லிடுறான், ரேப் பண்ணுவான்லாம் சொல்கிறான்னு அந்த 44 வயது அம்மா சொல்கிற வரைக்கும் பெருசாக எழுதிட்டு போகுது. எல்லாருக்கும் இது பொருந்தும், இதுதான் சொல்கிற எல்லாருக்கும் பொருந்தும். இலசுங்கெல்லாம் கொஞ்சமாவது ப்ரைவசியை மெயின்டைன் பண்ணணும். பக்கத்து வீட்டில் நாம் சந்தோஷமாக இருக்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க? நாம அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அதை சில பேர் பண்ணுறதில்ல. பெரியவங்களாவது கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். ஏன்னா அவங்கள பார்த்தா நாம வளர்றோம். அவங்களுக்கே சகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்? ஓ, பெரியவங்க பண்ணுறதா கரெக்டுனா அந்த விஷயத்தை நம்ம அப்சர்வ் பண்ணிப்போம். ஒரே ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் என்னன்னா, ஒருத்தவங்க பண்ணுற பாசிட்டிவான விஷயத்த நம்ம மைண்ட் ஈஸியாக எடுக்கிறத விட நெகட்டிவான விஷயத்தை ஈஸியாக எடுத்துக்கும். இது ஹியூமனோட பேசிக்கான சைக்காலஜி, ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் இது. பட் இது இன்னும் வருஷம் வருஷம் பரிணமிச்சு தான் இருக்குது. அதாவது ஒரு பையன்கிட்ட 1008 கெட்ட பழக்கம் இருக்கும், அது எல்லாத்தையும் பார்க்குற ஒருத்தர் கற்றுப்பான். அவன்கிட்ட அவ்வளோ நல்ல பழக்கங்கள் இருக்கும், அதில் ஒன்று கூட கற்றுக்க மாட்டான். உதாரணத்துக்கு அந்த பையன் நல்லா படிக்கிறவனா இருப்பான், இவன் அதை எடுத்துக்க மாட்டான். அந்த பையன் நல்லா ட்ரிங்க் பண்ணுறான் அப்படின்னா அதை மட்டும் இவன் எடுத்துப்பான். கேட்டால் நான் அவனை பார்த்து இதை கற்றுக்கிட்டேன்ட்டு. இதுதான் சைக்காலஜி பேசிக்கான ஒரு எரர்னு சொல்கிறேன். ஸோ ரெண்டு தரப்பு மேலேயும் தவறு இருக்குன்றது இந்த வீடியோ பார்க்குறவங்க புரிஞ்சுக்கங்க. நாளைக்கு நீங்கள் சாதாரண பிரச்சனை தானே, இதில் நான் ஈகோ காமிச்சதுனால நாளைக்கு நான் பெரிய ப்ராப்ளம் வந்துட போதானே அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த புகார் எல்லாருக்கும் ஒரு பாடம். மக்களை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.